படைப்பை நமக்கு வழங்கிய ஓவியர் தெய்வா அவர்கள் இரண்டு நிமிடம் பேசுமாறு அன்போடு கேட்டு.
நிறைந்த சான்றோர்கள் முன்னிலையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த கள்ளர் பண்பாட்டு மைய அண்ணன் கலைமணி அவர்களுக்கும், இங்கு மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும், நமது உறவுகளுக்கும் எனது மாலை வணக்கம். நான் மைக்கு பிடிச்சதுனால அந்த தொனியில் பேச முடியாது, யதார்த்தமாக தான் எனக்கு பேச்சு வரும். ரெண்டாயிரத்தி பதினேழில் அண்ணன் வந்து நம்மளை அணுகுனாங்க. நாங்கள் பல வேலைகளுக்கு மத்தியில் இந்த படம் வரையணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, சொன்னாங்க. அப்போ அந்த ஒரு இதுக்கான ஸ்கிரிப்ட், அந்த பிரிண்ட் அவுட் கொடுக்குறாரு. ஒரு படம் வரைகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க. வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒரு மன்னர் வரையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னர் வரையணும்னா என்ன என்ன வேணும்? அவர் எத்தனை அடி இருப்பார், உயரம் எப்படி இருப்பார், அவர் உடை எப்படி அணிந்திருப்பார், கை காலில் என்ன ஆபரணங்கள் போட்டிருப்பார், கையில் என்ன ஆயுதம் வச்சுருப்பார், அவர் தலையில் என்ன மாதிரி இதை அணிஞ்சிருப்பார், அவர் உடை எப்படி இருந்திருக்கும்.